வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பாக பயனாளிகளுக்கு பட்டா கணினி வழியில் இ-பட்டா வழங்கும் நிகழ்ச்சிக்கு பயனாளிகளுக்கு இ-பட்டா வழங்கும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றியிருக்கின்ற மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களே மற்றும் தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற வருவாய் கோட்டாட்சியர் பிரபு அவர்களே மற்றும் எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தூத்துக்குடியினுடைய மேயர் அண்ணன் ஜெகன் அவர்களே மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன் அவர்களே, திருமதி தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் திருமதி பிரியங்கா ஐஏஎஸ் அவர்களே, துணை மேயர் ஜெனிட்டா அவர்களே மற்றும் வட்டாட்சியர் தூத்துக்குடி திருமணி ஸ்டாலின் அவர்களே மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த பயனாளிகள், அரசு அலுவலர்கள், நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அந்த வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இ பட்டா வழங்கும் நிகழ்ச்சி இன்றைக்கி வந்து 635 பட்டா வழங்கப்படுகிறது. சுமார் ஒரு 26 கோடி மதிப்பில் வழங்கப்படுகிறது. இதற்கு மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் தான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டு இதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படி பட்டா வந்து மேனுவல் பட்டாலாம் கொஞ்சம் பேர் மேனுவல் பட்டா வச்சுருப்பாங்க. அது வந்து இப்போ உங்களுக்கு நடைமுறைக்கு சாத்தியப்படாது. அந்த வழியில் நம்ம முதல்வர் தமிழ்நாடு முழுமையாக இந்த ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டு உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த வழியில் இப்போ உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படுகிறது. இந்த நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 4000 பட்டாக்கள் இந்த நம்ம ரூரல் மாப்பிள்ளை நிலையம் மட்டும் வழங்கப்படுகிறது. அதனால் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து உங்களுக்கு வந்து ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் நிறைய திட்டங்கள் செய்து கொடுக்குறோம். அந்த வழியில் நம்மளுடைய மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா அவர்களும் சிறப்பாக இந்த பணியை செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்லா சிறப்பாக பணி செய்யக்கூடியவங்க. எதை சொன்னாலும் உடனடியாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த பட்டாவுக்கு வந்து நம்ம ஆர்டிஓ சாரும் நல்லா பணி செஞ்சாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மேயர், அதே மாதிரி அரசு அலுவலர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா விஓ, ஆர்ஐ, அந்த டிடி இதெல்லாம் ஸ்பெஷல் டீமாக போட்டு பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏதாட்டும் விடுபட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக சொன்னால் அந்த இடத்த உடனடியாக பார்த்து பண்ணி கொடுத்தாங்க. அந்த வழியில் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் பட்டா வாங்குறீங்க. இந்த பட்டாவை நீங்கள் நல்லா பத்திரமா வச்சு, நீங்கள் இந்த பட்டாவை வச்சு தான் உங்களுக்கு என்ன வேணாலும் லோன் கீன் எது வேணாலும் அப்ளை பண்ணாலும் பண்ணிக்கிடலாம். அதனால் நீங்கள் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் என்றென்று உறுதுணையாக இருக்க வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேளாண்மை துறையின் சார்பில் தூத்துக்குடி வட்டத்திற்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு கணினி வழியில் பட்டா வழங்கும் நடைமுறைப்படி இந்த பட்டா வழங்கும் நிகழ்விற்கு வருகை புரிந்து பட்டாக்களை வழங்கி விழா பேருரை ஆற்ற உள்ள மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, பங்கெடுத்திருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஆர். ரவிச்சந்திரன் அவர்களே, இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய ஆணையர் திருமதி பிரியங்கா இந்திய ஆட்சிப்பணி அவர்களே, மற்றும் இங்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் திரு பி. பிரபு அவர்களே, இங்கு நன்றி உரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி வட்டாட்சியர் திருமணி ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய பொதுமக்களே, ஊடக நண்பர்களே, அரசு அலுவலர்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இந்த பட்டா வழங்கும் நிகழ்வு மிக மிக நீண்ட நாள் கோரிக்கை. நகராட்சி அதாவது மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி ஆகிய நகரப் பகுதிகளில் ஆட்சேபனையற்ற புறம்போக்குகளில் 5 ஆண்டுகளுக்கு மேல் குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்தது. இந்த கோரிக்கையை நமது மாவட்டத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் வந்தபொழுது நமது மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள்
மேல் குடியிருந்து வரும் மக்களுக்கு பட்டா வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே தலைமையுரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு MC Shanmugaiah அவர்களே மற்றும் மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களே, ஆணையர் திருமதி பிரியங்கா ஐஏஎஸ் அவர்களே மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, எங்களை வரவேற்று அமர்ந்துள்ள நம் வருவாய் கோட்டாட்சியர் திரு பிரபு அவர்களே மற்றும் தூத்துக்குடி தாலுகா வட்டாட்சியர் திரு திருமணி ஸ்டாலின் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள மாமன்ற உறுப்பினர்கள் பவானி அவர்களே, முத்துமாரி அவர்களே மற்றும் விஜயகுமார் அவர்களே, நம்முடைய திருமதி ரவீந்திரன் அவர்களே மற்றும் மாநகர செயலர் ஆனசேர் அண்ணாச்சி அவர்களே, இந்த பகுதியை சார்ந்த பகுதி செயலர் தம்பி ரவீந்திரன் உள்ளிட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள எங்களோடு கலந்து கொண்டுள்ள கழக செயல் வீரர்களே, அதுபோல முத்தையாபுரம் பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள தம்பி மனோகரன் அவர்களே, தங்கம் அவர்களே, ஏன்னா இவர்கள்லாம் அந்த மக்களுக்கு பட்டா கிடைக்கணுன்றதுல தினமும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தவங்க. மக்களுக்கு மேலே ஒரு இடத்துல குடியிருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஒரு பட்டா வழங்கணும் அப்படின்னு உத்தரவிட்டதுக்கு ஏற்ப இன்றைக்கி வந்து 650 பேருக்கு இன்றைக்கி கொடுக்குறோம். அதில் தூத்துக்குடி தொகுதியில் வந்து நமக்கு மாப்பிள்ளையூர் நிலை 250, மீதி வந்து நமக்கு 380 வந்து நமக்கு தூத்துக்குடி தொகுதியில் உள்ள பட்டாவாகும். இது வந்து பெரிய கலெக்டர் சார் சொன்னது போல் இதுக்கு கிட்டத்தட்ட இப்போ கலெக்டருக்கு எத்தனை நேரம் நான் ஃபோன் பண்ணியிருப்பேன்னா அது சொல்ல முடியாது, அவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணியிருப்போம். அவர் போல் அவ்வளோ அவ்வளோ கூட்டம் போட்டிருக்கிறாரு, ஒவ்வொருத்தரையாக ஆய்வு பண்ணி. ஏன்னா நம்முடைய தூத்துக்குடி பகுதியில் நிலங்கள் வகைப்பாடு அந்த தலைமைக்கு அனுப்பி மேலே இருந்து வருவாய்த்துறைக்கு போயிட்டு திருப்பி ஓகே ஆகி வந்து பெரிய ப்ராசஸ் நடந்தது. எனக்கு பயமே இருந்தது, இவங்க பட்டா கொடுத்து முடிக்க முன்னே எப்போ முடிக்க போகிறாங்களோ அதுக்குள்ளே தேர்தல் வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயமே இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க அந்த வேலைகள் அவ்வளோ நடைபெற்றது. உண்மையிலே நம்ம வந்து இதில் நம்ம ஆட்சித்தலைவர் நம்முடைய ஆட்சித்தலைவர் இளம்பகவத் IAS அவர்களும், நம்முடைய பிரபு வட்டாட்சியர் வருவாய் கோட்டாட்சியர் பிரபு அவர்களும் இதில் முழு பங்கு முழு ஈடுபாடு ஏழை எளிய மக்கள் கொடுத்தே ஆகணும்னு செயல்பட்டாங்க. நாங்கள் உங்களை அத்தனை பேருக்கும் எனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லார் சார்பில் நம்ம அவங்கள பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா சர்வேயர் மாறுறாங்க, வட்டாட்சியர் மாறுறாங்க, அதிகாரி மாற்றம், இவங்க ரெண்டு பேரும் இருந்து கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு பெரிய வேலை நடைபெற்றது. அதுபோல் அவரோடு இணைந்து அத்தனை பேருமே வருவாய்த்துறையை சார்ந்தவங்களாம் மிக ஈடுபாட்டோடு இதை கொடுத்தாங்க. நேற்றைய தினத்தில் நான் திருநெல்வேலியில் அந்த அரசு விழா கலந்துக்கவும் கூட அவங்களுக்கு 91 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு, என்னடா தூத்துக்குடி நம்ம இன்னுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் நம்பர் கம்மியாக இருக்குன்னு சொல்லும்போது இந்த ஆட்சித்தலைவர் அவர்கள் கோயில்பட்டியில் ஒரு நிகழ்ச்சி, அதுபோல் மாப்பிள்ளையூரில் ஒரு நிகழ்ச்சி தயாராக இருக்குது மேடம் சொன்னாங்க. நான் நிச்சயமாக அத்தனை பேருக்கும் நமக்கு ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் வருமானம் அதிகம் உள்ளவர்களுக்கு அவர்கள் குடியிருக்க இடத்துக்கு வந்து பணம் கட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த பணம் கட்டினா அவங்களும் அதை வாங்கிடலாம். ஒரு 60 பேர் தான் இது வரைக்கும் பணம் கட்டியிருக்கேன்னு சொன்னாப்புல, இன்னும் ஒரு 250 பேர் பணம் கட்ட வேண்டியிருக்குது. அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ கட்டும்போது அவர்களும் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் நமக்கு வருமானத்துக்கு ஏற்ப வருமானம் அந்த குறிப்பிட்ட வருமானத்துக்கு கீழே உள்ளவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து நம்ம எந்த கட்டணம் இல்லாமல் இந்த பட்டாவை அரசு வழங்குகிறது. வருமானத்துக்கு கொஞ்சம் அதிகம் உள்ளவர்களுக்கு அந்த உரிய கட்டணத்தை செலுத்தும் போது அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ கொடுக்கும்போது அவர்களுக்கும் அந்த பட்டா வழங்கப்படும். சீக்கிரம் நீங்கள் கட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் கடந்த பீரியடில் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த பட்டா பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்பு வந்த ஆட்சியாளர்கள் கண்டுக்கவே இல்லை, அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. கம்ப்யூட்டரில் ஏற்றாமல் விட்டாங்க, அவ்வளோதான், அப்படியே கிடந்தது. கணினியில் ஏற்றலை, இப்போ வரைக்கும் ஏற்றலை. இப்போ மறுபடி அந்த இடத்துக்கு இன்ன வரைக்கும் பட்டா கொடுக்க முடியாத நிலைமை இருக்குது. ஆட்சித்தலைவர் நிச்சயமாக அதற்கு என்ன வழிவகை இருக்கிறது என்பதை பார்த்து நம்முடைய பகுதியில் உள்ள கலைஞர் பீரியடில் கொடுத்த அந்த பட்டாக்களுக்கும் கணினி பட்டா வழங்கிட நீங்கள் நடவடிக்கை எடுத்து கொடுக்க வேண்டும் என்று நான் ஆட்சித்தலைவரையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அதுபோல் இங்கே வந்து நம்முடைய இன்னைக்கு தான் வந்து எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா நீண்ட காலம் வாழ்ந்த ஒரு இடம், கடன் வாங்க முடியல, பிள்ளைக்கு கல்வி கடன்னா கூட ஒரு சொத்தை வச்சு வாங்க முடியல, இப்படி இருக்குன்ற மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை பட்டா, நீங்கள் இருக்கிற குடியிருக்கிற வீட்டுக்கு அல்லது இந்த நிலத்துக்கு இன்றைக்கி உரிமை பட்டா கிடச்சிருக்குது. இது நம்முடைய இந்த செய்து தந்தவர் கலைஞருடைய வழியில் நல்லாட்சி புரிந்து வரும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எப்போதும் நம்முடைய தளபதியாரோட கரத்தை நீங்கள் எல்லாம் பலப்படுத்திட வேண்டும் என்று மட்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பட்டா வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக குழந்தை திரேசம்மாள், ரீகன், கந்தசாமி, பூங்கனி, மகாலட்சுமி, நாகேஸ்வரி, ஜெயப்பிரியா, காளியம்மாள், பிரீத்தி. இவர் அனைவரும் தூத்துக்குடி பகுதி ஒன்றை சார்ந்தவர்கள். வரிசை எண் 11 மேரி புனிதா.